இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். நாடாளுமன்றத்துக்கான முதல் கட்ட தேர்தல் நடந்த 102 தொகுதிகளின் முடிவுகள் ஒன்றிய பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு சாதகமாக இருக்கப் போவதில்லை என்பது கண்கூடாக தெரிய வந்துள்ளது. இதனால் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் கர்நாடகா, ராஜஸ்தான், திரிபுரா, மணிப்பூர் ஆகிய மாநிலங்களில் உள்ள 89 தொகுதிகளை குறிவைத்து பாஜக தனது விஷம பிரச்சாரத்தை வேகப்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டுக்கு 9 முறை வந்து பிரச்சாரம், ரோடு ஷோ நடத்திய மோடி தனது 10 ஆண்டு அரசின் சாதனைகளை மக்கள் மன்றத்தில் பேசினாரா? இல்லை. மாறாக நாட்டிற்கே மாடல் அரசாக விளங்கும் மாநில அரசு மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறி வாக்கு சேகரித்தார். சமீபத்தில் கர்நாடகாவில் பேசிய மோடி, வெளிநாடு உள்நாட்டில் அதிகாரம் படைத்தவர்கள் என்னை பிரதமர் பதவியிலிருந்து அகற்ற முயற்சிக்கிறார்கள், ஆனால் சவால்களை எதிர்கொண்டு முன்னேறும் ஆற்றல் எனக்குள்ளது என பேசி தனது பயத்தையும் உதறல்களையும் மறைத்து கொண்டார். இதன் உச்சமாக ராஜஸ்தானில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தாய்மார்கள் மற்றும் மகள்கள் வைத்திருக்கும் தங்கம் கணக்கீடு செய்யப்பட்டு பங்கீடு செய்யப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. முன்பு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது நாட்டின் உடைமைகளில் இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை இருக்கிறது என்று கூறினார்கள். அப்படியென்றால் யாருக்கு உங்கள் வளங்கள் போகப் போகிறது? நாட்டில் ஊடுருவியவர்களுக்கும் அதிக குழந்தைகளை பெற்றெடுப்பவர்களுக்கும் மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வத்தை காங்கிரஸ் கட்சி பங்கிட்டு கொடுத்துவிடும். ஆகவே மக்களே, நீங்கள் கடினமாக உழைத்து சேர்த்த சொத்தை அவர்களுக்கு கொடுக்க ஒப்புக்கொள்ளப் போகிறீர்களா என சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார். பிரதமர் மோடியின் பீதி நிறைந்த அந்த பேச்சு, மத வெறுப்பு பேச்சு நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்வினை ஆற்றியுள்ளனர். மோடி கூறியது வெறுப்பு பேச்சு மட்டுமல்ல, வாக்காளர்கள் கவனத்தை திசை திருப்பும் நன்கு சிந்திக்கப்பட்ட சூழ்ச்சியும் கூட. சங் பரிவார் அமைப்புகளில் கற்றுக்கொண்டதை மோடி தற்போது செயல்படுத்தியுள்ளார். இது குறித்து தேர்தல் ஆணையமும் உச்ச நீதிமன்றமும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அரசியல் கட்சி தலைவரின் கோரிக்கை நியாயமானது. இந்த தேர்தலில் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேரக்கூடாது என்பதற்காக அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மற்றும் சிபிஐ வைத்து எதிர்க்கட்சி தலைவர்களை பாஜக கைது செய்தது. டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால், ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் ஆகியோரை கைது செய்ததன் மூலம் தனது அரசியல் முகத்தை மக்களுக்கு வெளிக்காட்டிய பாஜகவின் நிஜமுகம் தற்போது மோடியின் பேச்சின் மூலம் வெளிப்பட்டுள்ளது. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசிய போது, இந்திய வரலாற்றில் மோடி அளவுக்கு எந்த பிரதமரும் தனது பதவியின் கண்ணியத்தை குறைத்ததில்லை. எங்களின் தேர்தல் அறிக்கை ஒவ்வொரு இந்தியருக்கும் என்றும் அனைவருக்கும் சமத்துவம் மற்றும் நீதியை பற்றி பேசுகிறது.
மோடியின் சிம்மாசனம் இப்போது அசைந்து கொண்டிருக்கிறது. 10 ஆண்டில் ஏழை மக்களுக்கான எந்த திட்டமும் வகுக்காமல் தனது பேச்சை மட்டுமே நம்பி அரசு நடத்திய மோடியின் வாய்ஜாலமே இந்த தேர்தலில் அவருக்கான பாதையை அமைக்கும். இது சத்தியமான உண்மைங்க.